கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். Judges six verse twelve. The Lord is with you, mighty warrior. அன்பான சகோதர சகோதரிகளே, மனாசே கோத்திரத்தில் மிகவும் எளிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் கிதியோன். கர்த்தர் அவனுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லி இஸ்ரவேல் புத்திரரை மீதியானருடைய கைக்கு தப்புவித்தார். யெருபாகால் என பெயர் பெற்றவர், கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர். அற்பமான மனாசே கோத்திரத்தை சார்ந்த கிதியோனுடன் கர்த்தர் காணப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்து நாற்பது வருஷம் அவருடைய காலத்தில் தேசம் அமைதலாயிருந்தது. இன்று நீங்களும் நானும் எளியவர்களாய் காணப்படலாம். ஆனால் நாம் கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மோடே கூட இருக்கிறேன் என்று நம்மை பலப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். யார் நம்முடன் இருக்காவிட்டாலும் கர்த்தர் நம்முடன் இருப்பது எவ்வளவு பெரிய பலம் என்பதை நாம் அறிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறவரே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். நீர் நல்லவர், மகத்துவங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். விளையாட்டுத் துறையில் உள்ள மக்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மீட்கப்பட்ட வாழ்விற்குள் ஒவ்வொரு மகனும் மகளும் வரத்தக்கதான கிருபைகளை கொடுங்க. முக்கியமாக குறிப்பிட்ட ஒரு நாட்டில் ஏற்பட்ட விளையாட்டு போட்டி கலவரங்களில் நூறு பேருக்கும் அதிகமான பேர் மரித்து போனார்களே சுவாமி. இறந்த ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் பாரத்துடன் ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, விளையாட்டு போட்டிகளிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒழுக்கமான விளையாட்டு வீரனாக வீராங்கனையாக ஒவ்வொருவரும் திகழக்கூடிய கிருபைகளை கூட்டி கொடுங்க. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வதாக. என்னை பார்க்கிற கர்த்தர் ஒருவர் உண்டு என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டுமாய். நடக்க வேண்டிய பாதையிலே உண்மையோடு, உத்தமத்தோடு, ஒழுக்கத்தோடு, நேர்மையோடு நடக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் நீர் தர வேண்டுமாய் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு விளையாட்டு வீரனுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் நாங்கள் பாரத்துடன் ஜெபிக்கிறோம். வாழ்வாதாரங்களை ஆசீர்வதித்து கொடுங்க. உடைய வல்லமை உள்ள கரம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்திற்காய் ஆண்டவரே விளையாட்டில் இறங்கியிருக்கிறார்கள் சுவாமி, நீர் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஏற்ற சமயத்தில் உயர்த்தும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.